ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி ஆறாவது பாடல் அகப்பொருள் முருகப்பெருமானாகிய தலைவன் வந்தருள வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. முத்து தெறிக்கவல ரிக்கு சிலைக்கு மதன் முட்டத் தொடுத்த மலராலே முத்த திருச்சலதி முற்றத் துதித்து என முற்பட்டெரிக்கு நிலவாலே எத்த தயக்கும் இதமிக்கு பெருக்க மணி இப்பொக்கொடுச்சி தளராதே எத்திக்கு முற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும் மெத்தச் சினத்து வட திக்கு குலச்சிகர வெப்பை தொலைத்த கதிர்வேலா மெச்சி குரத்திதன மிச்சி துணை துருகி மிக்கு பனைத்த மணிமார்பா மத்த பிரமத்தரணி மத்த சடை பரமர் சித்தத்தில் வைத்த கழலோனே வட்டத்திரை கடலில் மட்டி தெதிர்வரை வெட்டி துணித்த பெருமாளே எத்திக்குமுற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் பரவேணும் வட்டத்திரை கடலில் மட்டி எதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே வெற்றி திருத்தணியில் பெருமாளே வெற்றி திருத்தணியில் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வடதிசையில் சிகரங்களுடன் இருந்த கிரௌஞ்சமலையை மிகவும் கோபித்து தொலைத்து பொடி செய்த ஒளிமிக்க வேலாயுதரே, வள்ளி நாயகியின் ஞானமாகிய ஸ்தனத்தை தழுவி மிகவும் உருகிய அழகிய திருமார்பினரே, பித்தனாகிய அழகிய ஊமத்த மலர் சூடிய பரசிவத்தின் திரு உள்ளத்தில் வைத்த திருவடியினரே, எதிர்த்து வந்த சூராதி அசுரர்களை வெட்டி துண்டாக்கிய பெருமிதம் உடையவரே, முத்துக்கள் நிறைந்த கரும்பை வில்லாக கையில் ஏந்திய மன்மதன் விடுத்த மலர் அம்புகளாலும் சந்திர ஒளியினாலும் கிளிமொழி பேசும் வசை சொல்லாலும் இந்த பொற்கொடியாகிய தலைவி தளராத வண்ணம் எல்லா திசைகளிலும் புகழ்பெற்ற திருத்தணிகையம்பதியில் இன்று தேவரீர் வந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இளம் பூரணரே, இத்தலைவியின் துன்பம் தீர இன்றே வந்து ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். திருப்புகழ் நாயகி நாயக பாவத்தில் பாடியது. தலைவி தலைவனை விரும்பி வாடுகின்ற தன்மையில் அமைந்தது. திருத்தணிகை உரை முருகப்பெருமானே, உன்னை விரும்பி வருந்துகின்ற இத்தலைவிக்கு இன்றே முன் வந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஜீவாத்மாவாகிய நாமும் பரமாத்மாவாகிய முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி சரணாகதி செய்து குரு உபதேச நன்னெறிகளை பின்பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.